சரகசி அப்படின்னும் பொழுது இது வெறும் சோஷியல் இஷ்யூ மட்டும் அல்ல, இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூ. இந்தியா வந்து ஒரு சரகசி டூரிசம் சென்டராக மாறிடுச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம். இந்த தாய்மார் வந்து ஏற்கனவே ஒரு குழந்தை பெற்றவராக இருக்கணும். யார் வாடகை தாயாக இருக்காங்களோ அவங்க ஏற்கனவே வந்து ஒரு குழந்தை பெற்றவராக இருக்க வேண்டும், அவர் திருமணமானவராக இருக்க வேண்டும். வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழ்மையான தாய்மார்களை டார்கெட் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க. வாடகை தாய், சரகேட் மதர், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். சரகசி அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்முடைய குழந்தையை இன்னொரு பெண் பெற்றுக் கொடுப்பது, இதுதான் வந்து சரகசி. சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்ஸில் பல விஷயங்கள் நம்மால் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. குழந்தை பேர் இல்லாதவர்கள் சில சில பிரச்சனைகள் இருக்கக்கூடியதெல்லாம் மருந்து மாத்திரைகள் கொடுத்து மருத்துவர்கள் வந்து அதை எல்லாத்தையும் தீர்த்து வச்சுருவாங்க. சில பேருக்கு வந்து என்னென்னா ப்ராப்ளம்ஸ் ரொம்ப டீப்பாக இருக்கும். ஸோ அதனால் அவர்களால் வந்து இயற்கை முறையில் கருத்தரிக்க இயலாது, பெண்கள், குறிப்பாக பெண்கள். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக வந்திருப்பது தான் இந்த சரகசி. சரகசி அப்படின்னும் பொழுது என்னன்னா, இது வந்து ஒரு சோஷியல் இஷ்யூவா அப்படின்னா இது வெறும் சோஷியல் இஷ்யூ மட்டும் அல்ல, இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூ. அதனால தான் இதை பற்றி பேசுகிறோம் நம்ம. சரகேஷ் ரெண்டு வகையான சரகசி இருக்கு. ஒன்று இன்விட்ரோ சரகசி, இன்னொன்று வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் என்று சொல்வார்கள். ஃபர்ஸ்ட் இதில் என்ன அப்படின்னா, ஒரு ஆணுடைய விந்தணுவையும் அந்த பெண்ணுடைய சரகேட் மதர்னு சொல்லக்கூடியவர்கள் அவங்களுடைய அந்த கருமுட்டையையும் ஸ்ட்ரைட்டாக ஃபர்டிலைஸ் பண்ணி அந்த குழந்தை வந்து அப்படியே அந்த தாயின் வயிற்றில் வளரும். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன அப்படின்னா இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன். இது வந்து என்ன என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஆணுடைய விந்தணுவையும் மனைவியுடைய அந்த கரு முட்டையும் எடுத்து ரெண்டுத்தையும் வெளியில ஃபர்டிலைஸ் பண்ணி அதை வந்து ஒரு தேர்ட் பர்சன், அந்த வாடகை தாய் அவர்களுடைய அந்த கருப்பையில வச்சு வளர்க்கிறது. ஸோ இரண்டுக்குமே எல்லா சட்டங்களும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது, ஒரே வகையான கட்டுப்பாடுகளை தான் விதித்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதற்கான சட்டம் வருகிறது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து சரகசி வாஸ் டோட்டலி அன்ரெகுலேட்டட். இதனால பல பிரச்சனைகள் எழுந்துச்சு. இந்தியா வந்து ஒரு சரகசி டூரிசம் சென்டராக மாறிடுச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம், தமிழ்நாடும் அப்படிதான் இருந்துச்சு. குறிப்பாக குஜராத். குஜராத்தில் வந்து இந்த சரகசினால பல சமூக பிரச்சனைகள் வந்தது. வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழ்மையான தாய்மார்களை டார்கெட் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க. கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு அவங்கள வந்து குழந்தையை பெற்றுக்க வச்சுட்டு குழந்தையை எடுத்துட்டு போயிட்டாங்க. சில தாய்மார்கள் வந்து ரொம்ப ரொம்ப அட்டாச் ஆகி குழந்தையோட குழந்தையை தர மறுத்து அது பல பிரச்சனைகளை கொண்டு போய் விடுத்தது. அடுத்து என்ன அப்படின்னா, குழந்தை வந்து ஒரு சரியான முறையில் பிறக்கல, ஏதோ ஒரு குறைபாடுகளோடு பிறந்திருக்கிறது அப்படின்னா அந்த குழந்தையை ஏற்றுக்க மறுக்கிறது. அப்போ அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஏற்கனவே ஒரு ஏழ்மையான ஒருத்தரை தான் வந்து சரகேட்டா வந்து சரகேட் மதரா டிசைட் பண்ணியிருக்காங்க, கொண்டு வராங்க. அவங்க குடும்பத்தில் ஏற்கனவே குழந்தைகள் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அப்போ அந்த பிரச்சனை, அந்த செலவுகளை யார் ஏற்றுக்கொள்வது அப்படின்ற அந்த கேள்வியும் எழுந்தது. இது வந்து ஒரு complex socio economic and legal இஷ்யூவா மாறிச்சு. அதனால ஒரு பெரிய கருத்து கேட்பு, எல்லாருடைய ஒப்பீனியன்ஸையும் வாங்கி இந்தியன் சரகசி ஆக்ட் கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இதுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கமர்ஷியல் சரகசியை டோட்டலா பேன் பண்ணிடுறாங்க. There is no commercial surrogacy. பணத்துக்காக யாரும் ஒரு வாடகை தாயாக மாற முடியாது. ஒரு பணம் கொடுத்து ஒருத்தரை வந்து நீங்க வாடகை தாயாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாடு இந்த புதிய சட்டத்தில் வந்துருச்சு. அதே போல வெளிநாட்டில் இருப்பவர்கள் யாரும் இந்திய இந்தியாவில் நீங்க வந்து ஒரு சரகேட் மதரை கொண்டு போறீங்க, யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியராகத்தான் இருக்க வேண்டும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த இது கிடையாது. அப்படி பண்ணாங்கன்னா அது வந்து இல்லீகல். அதே போல இந்த தாய்மார் வந்து ஏற்கனவே ஒரு குழந்தை பெற்றவராக இருக்கணும். யார் வாடகை தாயா இருக்காங்களோ அவங்க ஏற்கனவே வந்து ஒரு குழந்தை பெற்றவராக இருக்க வேண்டும். அவர் திருமணமானவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் அதே போல சரியான உடல்நிலை இருக்க வேண்டும். இன்னொரு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான சரியான உடல்நிலை இருக்க வேண்டும். அதை விட முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன் வாடகை தாய் சரகேட் மதருக்கு என்ன அப்படின்னா, she must be of age between twenty five and thirty five. இருபத்தைந்துல இருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ள தான் இருக்கணும். நீங்க அதுக்கு கம்மியா இருந்தாலும் சரகேட் மதரா இருக்க முடியாது. முப்பத்தைந்து வயதை தாண்டிட்டாலும் சரகேட் மதரா இருக்க முடியாது. அதற்கு முன்னாடி அன்ரெகுலேட்டட். இந்த சட்டம் வருவதற்கு முன்னாடி இது is unregulated. வந்த பிறகு இதுதான் இப்படி ஒரு இதை தான் வந்து செய்து காட்டியிருக்கிறார்கள், சொல்லி வைத்திருக்கிறார்கள். அடுத்து இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யார் இப்படிப்பட்ட வாடகை தாய்களை வந்து யூஸ் பண்ண முடியும், சரகேட் மதர்ஸை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா மேரிட் ஹெட்ரோசெக்சுவல் கப்புள்ஸ். ஒரு மேரிட் கப்புள் மட்டும்தான் ஒரு வாடகை தாயுடைய அந்த சேவைகளை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதே போல திருமணமாகி ஐந்து வருடங்கள் ஆகி இருக்க வேண்டும். அவங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் அவர்களால் கருத்தரிக்க இயலவில்லை அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சர்டிபிகேட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருந்தாதான் நீங்க வந்து சரகசின்ற அந்த கான்செப்டுக்குள்ளேயே போக முடியும். அடுத்து என்ன அப்படின்னா, சரகசி சென்டர்ஸ், எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ் எங்கெல்லாம் வந்து இந்த in vitro fertilisation, artificial insemination இதையெல்லாம் செய்கிறார்களோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து எலிஜிபிள். ஆனால் அரசாங்கத்திடம் அனுமதி பெற வேண்டும். அவங்க வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்து, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்து உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லா ப்ரோட்டோகால்ஸையும் ஃபாலோ பண்ணுறீங்களா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அனுமதி கொடுப்பாங்க. அதன் பின்னர் இது வந்து பூர்வாங்க எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, ஓகே, நீங்கள் குவாலிஃபை ஆகுறீங்க, உங்களுக்கு வந்து திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து கணவன் மனைவியாக இருக்கிறீர்கள், உங்களால் இயற்கையான முறையில் குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்னும் பொழுது வாடகை தாயை இருபத்தைந்துலேருந்து முப்பது வயதுக்குள்ள இரண்டாவது குழந்தையாக தெரிந்து கொண்டு ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்றீங்க. இதுல இன்னொரு பியூட்டி என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியாவில் வந்து இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா there is no commercial surrogacy, only altruistic surrogacy. அதாவது உங்களுக்கு உங்களுடைய சொந்தக்காரராக இருக்க வேண்டும். இப்போ இந்த யார் இந்த சரகேட் மதரா இருக்க முடியுன்றதுக்கு இன்னொரு இதுவும் என்ன அப்படின்னா, க்ளோஸ் ரிலேட்டிவாக இருக்கணும். கமர்ஷியல் சரகசி இல்லை அப்படின்ன உடனே ரிலேட்டிவ் ஆட்டோமேட்டிக்காக தேல் பி குவாலிஃபைட். இன்னொன்று வந்து என்னன்னா, ஒரு consenting individual, freely consenting individual without any financial incentives, பணத்துக்காக இல்லாமல் தானாக முன் வந்து ஒரு சேவை போல செய்யக்கூடிய அந்த மனப்பான்மையில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தாய்மார்கள் இதற்கு வந்து உட்படலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னும் பொழுது என்ன ஆகுது, அடுத்து வந்து they'll have to enter into an agreement. இந்த அக்ரிமெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அக்ரிமெண்ட்ல என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒத்துப்பாங்க, ஆமா நான் வந்து இந்த லீகல் இதுக்கெல்லாம் நான் குவாலிஃபை ஆகிறேன், நாங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறோம், எங்களால் வந்து குழந்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, ஐந்து வருடம் ஆயிடுச்சு, இவங்க வந்து எனக்கு வந்து இருபத்தைந்துலேருந்து முப்பது வயதுக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம், எனக்கு வந்து ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிறது, எனக்கு ஏற்க திருமணமாகி இருக்கிறது, நான் வந்து இதை வந்து பணத்துக்காக பண்ணலை, இதை வந்து அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கிலே ஆல்ட்ரூயிஸ்டிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், நல்ல நோக்கிலே குழந்தையை அவர்களுக்காக பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறேன், இதற்கான எல்லா மருத்துவ சோதனைகளுக்கும் என்னை உட்படுத்திக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அக்ரிமெண்ட் போடணும். அந்த அக்ரிமெண்ட்ல வந்து ஸ்பெசிஃபிக்காக என்ன அப்படின்னா, இவர்களுடைய மருத்துவ செலவு, அந்த சரகேட் மதருடைய மருத்துவ செலவு முழுவதையும் அந்த பேரண்ட்ஸ் தான் ஏற்றுக்கணும். சரகேட் பேரண்ட்ஸ் அவங்க தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன மருத்துவ செலவானாலும் அதே போல அவர்களுக்கு வந்து போஷாக்கான உணவு, இது எல்லாத்தையும் கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு அப்படின்னா, யார் அந்த குழந்தையை வந்து இந்த தாயின் மூலமாக பெற்றுக்கொள்ள விருப்பப்படுகிறார்களோ அவர்களுக்கு வந்து அந்த கடமை இருக்கிறது. அது எல்லாமே will be there in the evidence, அந்த அக்ரிமெண்ட். அண்ட் அதன் பின்னர் மருத்துவர் வந்து இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆன பிறகு மருத்துவர் அவங்களுடைய அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். முக்கியமா இதுல நாம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதனால் ஏற்படக்கூடிய சமூக மாற்றங்கள், சமூகத்துல இதனால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அப்படின்னா நிறைய இருக்கு. தாய் வந்து குழந்தையை பெற்றுட்ட பிறகு என்னதான் இது வந்து ஜெனட்டிக்கலா என்னுடைய குழந்தை இல்லை அப்படின்னாலும் பத்து மாசம் வயிற்றுல சுமந்து பெக்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு பாசம் இருக்கத்தானே செய்யும். குழந்தையை கொடுக்க மனம் இருக்குமா? இருந்து அக்ரிமெண்ட் படி கொடுத்துட்டு போனோம். இல்ல நான் இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன் அப்படின்னா அது ஒரு பிரச்சனை. இல்லை இந்த பேரண்ட்ஸ் குழந்தை வந்து குறைபாடோடு பிறந்திருக்கு, குழந்தைகளுக்கு வந்து நான் எதிர்பார்க்கல, இப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, இந்த கலர்ல வரும் நான் எதிர்பார்க்கல, முடி இப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, கண்ணு இப்படி வரும் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைய வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஸோ இதுவெல்லாம் பிரச்சனை. இது எதுவாக இருந்தாலும் நம்ம உடனே நீதிமன்றத்துக்கு தான் செல்ல வேண்டும். கிளாசிக் எக்ஸாம்பிள் என்னன்னா, குழந்தையை கொடுக்க முடியாதுன்னு சொல்றது. கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா வர வழியே இல்லை, நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும். நீதிமன்றத்தை நாடி அந்த வழக்கை போட்டு தான் இது பண்ணணும். அதுவரை குழந்தை யாரிடம் இருக்கும்லாம் சொல்லி நீதிபதிகள் தான் முடிவு செய்வார்கள். இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தைய வந்து இந்த சரகேட் மதர், வாடகை தாய் யார் கமிஷன் பண்றாங்களோ, யாருக்காக இவர்கள் பெற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள்கிட்ட உடனடியாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அக்ரிமெண்ட்லயும் அது இருக்கும். அவர்கள் அதை கொடுக்கல, இல்ல எப்போ இன்னும் கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாம் அப்படின்னா மெடிக்கல் கண்டிஷன்ஸ், இவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியா இல்லாம இருக்கு குழந்தைக்கு, அது வந்து தாயோடு இருந்தாதான், இல்லை இந்த தாய்ப்பால் குடித்தால் தான் வந்து குழந்தைக்கு வந்து உடல்நிலை சரியாகும், ரொம்ப வீக்கா இருக்கு, அதுதான் சரியான போஷாக்கு இருந்தாக வேண்டும்னு சொல்லி மருத்துவர் ஒரு ஒப்பீனியன் கொடுத்தாதான் வாடகை தாய் வந்து இல்லை அந்த சரகேட் மதர் வந்து அந்த குழந்தைய வந்து அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வச்சிருக்கலாம். அதன் பின்னர் கண்டிப்பாக நாம் வந்து இங்க கொடுத்துதான் ஆக வேண்டும். இதனால பல பிரச்சனைகளும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை வந்து பலர் என்ன பார்க்குறாங்கன்னா, மில்லியன் டாலர் பிசினஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்க்குலாம் இது வந்து ஒரு பெரிய பிசினஸ் மாதிரி பண்றாங்க, பிசினஸ் மாதிரி பண்றாங்களோ எப்படி பண்றாங்களோ, ஆனா குழந்தைகள், குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு இது வந்து அந்த குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு தான் புரியும் அந்த கஷ்டம். அந்த ஒரு குழந்தைக்காக அவர்கள் என்னென்ன முயற்சிகளை செய்திருப்பார்கள், நம்முடைய சொசைட்டி அப்படிப்பட்டவர்களை எப்படி பார்க்கும். ஸோ இந்த இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். சிலர் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, இந்த சட்டம் வந்து சரியா அட்ரஸ் பண்ணல, சரகேட் மதர்ஸோடைய ரைட்டை வந்து அக்னாலேஜ் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க என்னதான் பணம் கொடுத்தாலும், என்னதான் நீங்க வந்து உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி போய் இன்னொருத்தரை அணுகுனாலும், அந்த ரத்த சம்பந்தப்பட்ட உறவு, ரத்த உறவு அப்படின்றது அந்த சரகேட் மதருக்கும் அந்த குழந்தைக்கும் தான். அந்த சரகேட் மதருடைய அனைத்து வகையான அந்த உரிமைகளும் அதை எப்படி அட்ரஸ் பண்றதுக்குன்றதுக்கு மெக்கானிசம் சொல்லியிருக்காங்களா அப்படின்னா இல்ல. குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஐயா எந்த எந்த செக்ஷன்ல கேஸ் போடுவீங்க? இப்போ என்ன கேட்டீங்க அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கமிஷன் பண்ணிட்டு குழந்தைய வந்து எனக்கு பிடிக்கல இல்லை குறைபாடு இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போறாங்கன்னா கண்டிப்பா அவங்க மேல வந்து ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், குற்றவியல் நடைமுறையை வந்து எடுக்கணும். ஆனால் அது இந்த சட்டத்தில் அதற்கு இடம் இல்லை. தாய் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அது பாச போராட்டம், அதுக்கு வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது நம்ம. ஸோ இப்படி எல்லா வகையான ஒரு இஷ்யூஸையும் சோஷியல், அதான் சொன்னேன், சோஷியல், எக்கனாமிக் அண்ட் லீகல் இஷ்யூஸை கவர் பண்ணக்கூடிய விஷயம்தான் இந்த சரகசி. போக போக இந்த கான்செப்ட் வந்து இன்னும் பாப்புலராக தான் ஆக போகிறது. நம்முடைய அந்த T F R, total fertility rate, last forty இயர்ஸில் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. நம்ம வந்து அந்த ரீப்ளேஸ்மெண்ட் லெவலையும் குறைஞ்சி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈலான் மஸ்க் என்ன கருத்தை சொல்றாரு அப்படின்னா, உலகத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா, மழை பேரை கேட்டால் எல்லாம் கிளைமேட் சேஞ்சுன்னுவாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா பாப்புலேஷன் கொலாப்ஸ் அப்படின்றாரு. அதனால தான் அவர் பதினைந்து குழந்தைகளை பெற்றிருக்கிறார். நான் வந்து பூமிக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்றாரு. ஸோ பாப்புலேஷன் கொலாப்ஸ் அப்படின்றது எல்லாரும் உற்று எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு இந்தியா உலகமே எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதை நீங்கள் வந்து சரியான முறையில் தீர்வு காண வேண்டும் அப்படின்றாங்க. பல மேலை நாடுகளில் வந்து குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு இன்சென்டிவ்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ. இந்த சட்டத்தில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சிங்கிள் மதரோ சிங்கிள் ஃபாதருக்கோ இல்லை குவேர் கப்புள்ஸ் ஓரின சேர்க்கையாளர்களுக்கோ மூன்றாம் பாலினத்தவர்களுக்கோ இப்படிப்பட்ட அந்த உரிமையை இந்த சட்டம் கொடுக்கல. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.